வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. Listen carefully. இந்த உலகத்தோட முதல் சிவலிங்கம் வேற்று கிரகத்துல இருந்து வந்ததுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அதுவும் அந்த குறிப்பிட்ட சிவலிங்கம் இப்ப இருக்கிற சிவலிங்கங்களை விட ரொம்பவே வினோதமா இருக்கு. பொதுவா எல்லா சிவலிங்கங்கள்லையும் இரண்டு பாகங்கள் இருக்கும். ஒன்னு ஆணுறுப்பை பிரதிபலிக்கும் லிங்கம், மற்றொன்று பெண்ணுறுப்பை பிரதிபலிக்கும் ஆவுடை. இவை இரண்டும் இணைந்ததுதான் நெடுங்காலமா சிவலிங்கத்துடைய அமைப்பா நாம பார்த்து வந்திருக்கோம். ஆனா திரையில தெரிகிற இந்த சிவலிங்கத்தை கூர்மையா கவனிங்க. இந்த சிவலிங்கம் தான் வேற்று கிரகத்தில இருந்து கொண்டு வரப்பட்ட சிவலிங்கமா பார்க்கப்படுது. இந்த லிங்கத்துல மூன்று விஷயங்கள் எடுத்த உடனே உங்க கண்களுக்கு புலப்படும். முதல்ல மேல் பாகத்துல ஆண்குறியோட வடிவம் அப்படியே வடிக்கப்பட்டிருக்கு. அதற்கு கொஞ்சம் கீழே வந்தோம்னா ஒரு வேடுவன் கையில கோடாரிய ஏந்திய மாதிரி நின்னுக்கிட்டு இருப்பாரு. அதற்கும் கீழே ஒரு குட்டையான பிரம்ம ராட்சதன் அமர்ந்த நிலையில இருக்கிற மாதிரி இந்த ஒட்டுமொத்த சிவலிங்கமும் வடிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த சிலையை ஆராய்ந்து பார்த்த பின்னாடி எழும் முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சிவலிங்க வடிவத்தை நீங்க எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? எங்கேயுமே இது சாத்தியம் கிடையாது. சில பேர் லிங்கோத்பவர் சிவலிங்கத்தை இதன் கூட கம்பேர் பண்றாங்க. சிவபெருமானோட அடிமுடி தேடி Vishnu வும் பிரம்மாவும் போன கதையை தான் லிங்கோத்பவர் சிற்பம் பிரதிபலிக்குது. லிங்கோத்பவர் சிற்பத்தை உன்னிப்பா கவனிச்சிங்கன்னா அதுல மேல அன்னப்பறவை மேல பிரம்மதேவனும் கீழே பன்றி ரூபத்துல Vishnu பகவானும் இருப்பது உங்களுக்கு தெரியும். ஆனா அப்படியே இந்த லிங்கத்தை பாருங்க, இதுல Vishnu வையும் பிரம்மாவையும் உங்களால கண்டுபிடிக்க முடியுதா? இது முழுக்க முழுக்க கம்ப்ளீட்டா வேற ஒரு சிவலிங்க வடிவம். இந்த சிவலிங்கத்துக்கு பின்னாடி ஏகப்பட்ட மர்மமான விடயங்கள் ஒளிஞ்சிருக்கு. முதல்ல இது வேற்று கிரகத்துல இருந்து வந்த சிவலிங்கம்னு சொல்றதுல தொடங்கி இந்த மொத்த லிங்கமும் அறுபது வருடத்திற்கு ஒரு முறை நீரில் மூழ்கும்னு சொல்றது வரைக்கும் இந்த லிங்கத்தை மையப்படுத்தி கட்டவிழ்க்கப்படாத பல மர்மங்கள் எக்கச்சக்கமா ஒளிஞ்சிருக்கு. அந்த மர்மங்கள் அனைத்தையும் ஆராய அந்த லிங்கம் இருக்கும் Gudimallam கோவிலுக்கு தான் இன்னைக்கு நாம பயணிச்சு போக போறோம். வீடியோவோட இறுதியில ஒரு மாபெரும் ரகசியம் உங்களுக்காக காத்திருக்கு. சோ எப்பவும் போல இந்த வீடியோ ரிலாக்ஸ்டா உட்கார்ந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில்.
இன்னைக்கு நாம தேடி பயணிக்க போற அந்த மர்மமான கோவில் இருக்கும் இடம் ஆந்திர மாநிலம் சித்தூர் பக்கத்துல இருக்கிற Gudimallam கிராமம். முழுக்க முழுக்க பசுமை போர்த்திய வயல்வெளிகளும் மலை தொடர்களும் அடங்கிய இந்த Gudimallam கிராமத்துல ஸ்வர்ணமுகி ஆற்றுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கிற கோவில் தான் parasurameshwarar கோவில். எந்த கோவிலுக்காச்சும் சிவனுடைய பேரும் Vishnu பகவானுடைய பேரும் இணைந்து வர்ற மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி இணைந்து வரக்கூடிய திருத்தலங்கள் ரொம்ப ரொம்ப சொற்பம். ஆனா அப்படிப்பட்ட கோவில்களுக்கு பின்னாடி மிகவும் பலமான பின்கதையும் இருக்கும். அந்த வகையில இந்த parasurameshwarar கோவிலுக்கு பின்னிருக்கும் புராண கதை ரொம்பவே சுவாரஸ்யம் மிகுந்ததா இருக்கு. அதன்படி திரேதாயுகத்துல பிறப்பெடுத்த பரசுராமர் தன் வாழ்க்கையின் ஓர் கட்டத்துல தன் தந்தையின் ஆணைக்கிணங்கி தன் சொந்த தாயின் தலையையே வெட்டி போட்டுடுறாரு. வெட்டிய பின் தாய்க்கு உயிரையும் திரும்ப கொடுக்கிறாரு. ஆனா தாயின் தலை கொய்த பாவம் பரசுராமரை சேருது. அந்த பாவத்தில இருந்து விமோச்சனம் அடைய தன் தந்தையின் அறிவுரைப்படி இந்த Gudimallam திருத்தலத்திற்கு வந்து சிவலிங்கத்தை வழிபாடு செய்கிறாரு பரசுராமர். இந்த திருத்தலத்துல ஒரு அபூர்வமான ஆகாச தாழம்பூ மலர் இருந்துச்சு. இந்த தாழம்பூ செடியில ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பூ தான் பூக்கும். அந்த பூ அன்னிக்கே அந்த நாள் முடியும் போது காய்ந்து கீழே கொட்டிடும். மறுபடியும் அடுத்த நாள் புதிய பூ பூக்கும். இப்படிப்பட்ட அபூர்வ மலரை கொண்டுதான் பரசுராமர் தினமும் லிங்கத்தை வழிபாடு செஞ்சுட்டு வந்தார். தன்னை தவிர யாரும் இந்த செடியில இருந்து பூவை பறிச்சிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு பிரம்ம ராட்சதனை இந்த செடிக்கு காவலா இருக்க வைக்கிறாரு பரசுராமர். பூஜை முடிய வேண்டிய அந்த கடைசி நாள் அன்னைக்கு பரசுராமரால சரியான நேரத்துக்கு கோவிலுக்கு வர முடியல. கோவிலுக்கு வந்து பார்த்தா செடியில தாழம்பூவும் காணோம். அதிர்ந்து போன பரசுராமர் கருவறைக்குள்ள போய் பார்க்கும்போது தாழம்பூ லிங்கத்துக்கு மேல வைக்கப்பட்டிருக்கிறத பாக்குறாரு. பக்கத்திலேயே அந்த பிரம்ம ராட்சதன் மனமுருகி ஈசனை வழிபட்டுக்கிட்டு இருந்தான். தன் அனுமதியின்றி பூவை பறிச்சுட்டு வந்து லிங்கத்துக்கு இந்த பிரம்ம ராட்சதன் தான் சார்த்தி இருக்கான்னு உணர்ந்த பரசுராமர் கடும் கோபம் கொண்டு ராட்சதனை அழிக்க கோடாரிய ஓங்குறாரு. அந்த தருணம் பார்த்து சரியா சிவபெருமான் தோன்றி பரசுராமரை தடுக்கிறாரு. இப்படியாதான் அன்னைக்கு பிரம்ம ராட்சதனுக்கும் பரசுராமருக்கும் சிவ தரிசனம் கிட்டியது. இந்த மாதிரி பரசுராமர் வந்து ஈசனை தரிசித்த புண்ணிய தலமானதால் தான் இந்த கோவிலுக்கு parasurameshwarar கோவில் என்று பெயர் உண்டானதா புராண கதை சொல்லுது.
இங்க பிரச்சனை என்னன்னா, பெரும்பாலானவர்கள் இந்த கதையை வச்சு இந்த லிங்கத்துல நின்ற கோலத்துல இருக்கிறது பரசுராமர்னு நினைக்கிறாங்க. ஆனா அது முழுக்க முழுக்க ஒரு தவறான புரிதல். அப்போ அந்த நின்ற கோல உருவம் யாருதுன்னு கேட்டீங்கன்னா அத இந்த காணொலியோட கடைசியில பார்க்கலாம். அடுத்த கட்டமா இந்த கோவிலுடைய கட்டிடக்கலை மர்மங்களை நாம அலசி பார்ப்போம். இந்த கோவில்ல கிடைக்கப்பட்ட கல்வெட்டு ஆதாரங்களை வச்சு இந்த கோவிலுடைய மண்டபங்களும் கருவறையும் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் முன்னாடி இடைக்கால சோழர்கள் காலத்துல கட்டப்பட்டிருக்குன்னு நம்மளால அறிய முடியுது. மேலும் இதுல இருக்கிற மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, ஆயிரம் வருடங்கள் முன்னாடி இந்த கோவில் கட்டப்பட்டப்போ அதுல இந்த சிவலிங்கம் இல்லவே இல்லை. அதாவது இந்த கோவில் கட்டப்படுவதற்கு முன்னாடியே இந்த சிவலிங்கம் உருவாகிடுச்சு. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, இந்த கோவில் கருவறையுடைய வயது ஆயிரம் வருடங்கள். ஆனா லிங்கத்தோட வயதோ இரண்டாயிரம் வருடங்களுக்கும் மேல. சொல்லப்போனா இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேல அது எவ்வளவு பழமையானதுன்னு ஆராய்ச்சியாளர்களாலேயே முடிவுக்கு வர முடியல. Which means ஆயிரம் வருடம் முன்னாடி இந்த கோவில் கட்டப்பட்டப்போ வேறு ஏதோ ஒரு இடத்துல இருந்த லிங்கத்தை கொண்டு வந்து வச்சு அதன் மேலதான் கருவறை எழுப்பப்பட்டிருக்கு. தெரிந்தோ தெரியாமலோ இங்கு புலப்படும் உண்மை, இந்த சிவலிங்கம் இந்த கோவிலை சார்ந்தது அல்ல. அதற்கு மாறாக இந்த லிங்கம் வேறொரு கோவிலின் அங்கமாக இருந்து பின் அங்கிருந்து இங்கு கொண்டு வரப்பட்டு அதன் மேல்தான் கோவிலே கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் வரலாற்று உண்மை. இப்போ the most mysterious part of this video, இந்த லிங்கம் எங்கிருந்து வந்தது? பெரும்பாலானவர்களுடைய நம்பிக்கை, நம்ம வழக்கத்தை சாராத இந்த சிவலிங்கம் இந்த பூமியை சார்ந்ததே கிடையாது. இந்த லிங்கம் செதுக்கப்பட்டுள்ள கல் பூமியில எங்க தேடினாலும் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. காரணம், இந்த சிவலிங்கம் வேற்று கிரகத்தில இருந்து பூமிக்கு வந்து விழுந்த எரிக்கல்ல இருந்து தான் செதுக்கப்பட்டு இருக்கிறதா அவங்க நம்புறாங்க. இது உறுதிப்படுத்த முடியாத கூற்றுதான். ஆனா உள்ளூர் வாசிகளின் அசைக்க முடியாத நம்பிக்கையா இன்றளவும் இருந்து வருது. மேலும் அவங்க சொல்லக்கூடிய மற்றும் ஒரு மர்மமான விடயம் இருக்கு. ஒவ்வொரு அறுபது வருடத்திற்கும் இந்த கோவிலுடைய கர்ப்ப கிரகத்துல இருக்கிற சிவலிங்கம் தண்ணீரால மூழ்கி போகுமா.
இது நெடுங்காலமா நடக்கக்கூடிய அதிசயமா அவங்க சொல்றாங்க. இந்த கோவிலுடைய ப்ளூ பிரிண்ட்டை பாருங்க. எல்லா கோவில்லையும் கருவறை தரையோட ஒட்டி சமதளமா தான் இருக்கும். ஆனா இந்த கோவிலுடைய கருவறை நீரை தேக்கி வைக்கிற மாதிரி பள்ளத்துல அமைஞ்சிருக்கு. இது அப்போதே திட்டமிட்டு கட்டப்பட்ட மாதிரி தான் இருக்கு. ஒவ்வொரு அறுபது வருடத்திற்கும் சொர்ணமுகி ஆற்றுல ஏற்படுற பெரும் வெள்ளம் இந்த கோவில் கருவறை லிங்கத்தை நீருக்குள் மூழ்கடிக்கும்னு சொல்லப்படுது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஐந்து, இப்படி அறுபது வருட இடைவெளியில உண்டான இந்த வெள்ளம் மீண்டும் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்துல ஏற்படும்னு சுற்றுவட்டார மக்கள் சொல்றாங்க. மக்களுடைய இந்த நம்பிக்கைக்கு வலுவூட்டும் விஷயம் கோவிலுடைய பெயர்லயே இருக்கு. நெடுங்காலத்துக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு பெயர் குடி பள்ளம்னு தான் இருந்திருக்கு. சுந்தர தெலுங்கில் குடிப்பள்ளம் என்றால் ஆழத்தில் இருக்கும் கோவில்னு தான் பொருள் வரும். இந்த பெயர் தான் காலப்போக்குல மருவி குடி மல்லமா மாறி போகுது. ஆழம்னு சொல்லும் போதுதான் ஞாபகம் வருது, இந்த கோவில் இருக்கக்கூடிய கருவறைக்கு கீழே பாதாள சுரங்கப்பாதை வழி இருக்கு. இந்த சுரங்கப்பாதைக்கு போகக்கூடிய நுழைவாயில் இந்த கோவிலுக்குள்ளேயே ஒரு கதவா மர்மமான முறையில மறைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதுவரைக்கும் எத்தனையோ பேர் இந்த மர்ம பாதையை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணி தோர்த்து போனதுதான் மிச்சம். மேலும் அந்த சீக்ரெட் சேம்பர்ஸ்குள்ள என்ன மறைச்சு வைக்கப்பட்டிருக்குன்னு யாருக்குமே தெரியாது. மறைச்சு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும் போதுதான் இந்த லிங்கத்துல நின்ற கோலத்தில் இருக்கும் மறைக்கப்பட்ட உருவம் யாரோடதுன்னு எனக்கு சொல்ல தோணுது. நல்லது, இந்த லிங்க வடிவத்தை கூர்ந்து பாருங்க. உள்ளே நிற்கும் உருவத்துடைய ஒரு கையில கோடாரி, மறு கையில இருப்பதோ வேட்டையாடப்பட்ட உயிரினம். சோ நிற்கும் உருவம் ஒரு வேடுவன். இதை அப்படியே வச்சுப்போம். இப்போ நெடுங்காலத்துக்கு முன்னாடி பழந்தமிழர்களுடைய வாழ்வியலை சொல்றேன் கேளுங்க. ரொம்ப காலங்களுக்கு முன்னாடி நம் தமிழினம் ஒரு வேடுவ இனமாதான் இருந்திருக்கு. அந்த காலகட்டம் நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்ட வயதை உடையது. அப்படிப்பட்ட ஓர் காலத்துல ஒருத்தர் மட்டும் மெய்ஞான அறிவியல்ல சிறந்து விளங்கி ஆதி யோகியா சித்தர்களுக்கெல்லாம் ஓர் கடவுளா உயர்ந்த இடத்துக்கு போறாரு. அவர்தான் eesan எனும் sivan. இப்போ மீண்டும் லிங்கத்துக்கு வருவோம். இப்படி வேடுவ குலத்தில் பிறந்து ஆதி யோகியாய் மாறிய ஈசனின் திருவுருவம் தான் இந்த லிங்கத்துல வடிக்கப்பட்டிருக்கு. ஈசனின் உண்மை உருவம் இப்படிதான் இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஆனா நாம் அறிந்த கதையும் இந்த சிற்பம் சொல்லும் கதையும் எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்னு நீங்களே பாருங்க.
இமேஜின், இது எவ்வளவு பெரிய விஷயம். ஈசனின் திருவுருவம் இந்த மாதிரி இருக்கலான்னு ஒரு கற்பனையான தோற்றத்துல நம்ம கிட்ட பெயிண்டிங்ஸ் தான் இருக்கு. ஆனா இதுக்கு எவிடென்ஷியலா ஒரு சிற்ப வடிவத்தையே பழந்தமிழர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஈசனின் உருவம் பதிந்த உலகின் மிக பழமையான ஒரே சிற்பம் இது மட்டும்தான். ஈசனின் உண்மையான தோற்றம் இப்படிதான் இருக்குமாங்கிறது இதை வடித்த பழந்தமிழ் சிற்பிகளுக்கு தான் வெளிச்சம். இப்போ இது குடிமல்லமா இருந்தாலும் நெடுங்காலத்துக்கு முன்னாடி பழந்தமிழர்கள் வாழ்ந்த திருவிப்பிரம்பேடு கிராமமா தான் இருந்திருக்கு. இந்த பெயர் இந்த கோவில் கல்வெட்டிலேயே பொறிக்கப்பட்டிருக்கு. உண்மையை சொல்ல போனா ஈசனின் திருவுருவம் இப்படிதான் இருக்கும்னு யாருக்கும் தெரியாது. ஆனா பழந்தமிழர்கள் கைவண்ணத்துல உருவாக்கிய இந்த கோவில்ல அதை நீங்க விஷுவலா பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழராய் பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்வில் பார்க்க வேண்டிய முக்கியமான கோவிலில் குடிமல்லமும் ஒன்று. ஹோப் இந்த வீடியோவுடைய பெர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவத்தை ஏற்படுத்தியிருக்கோன்னு நான் நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடை பெறுவது தமிழ் ஃபேக்டரி. நன்றி.